பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக்கரியில் கிடைக்கக்கூடிய bunbutter தான் நம்ம செய்ய போகிறோங்க. நம்மளுடைய குழந்தைகளை பேக்கரிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனோம்னா அவங்க விரும்பி சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா இந்த பன் பட்டராக தான் இருக்கும். அதை வந்து நம்ம கடையில் போய் வாங்காமல் நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் வரும், அது கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே Facebook, Instagramல நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். bunbutter செய்ய தேவையான பொருட்கள்: மைதா 1/2 கிலோ, பால் 1/4 லிட்டர், ஐசிங் சுகர் 200 கிராம், சர்க்கரை 150 கிராம், ஈஸ்ட் 25, பட்டர் 300 கிராம், வெண்ணிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன், சிறிதளவு உப்பு. bunbutter செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு Bowl பால் எடுத்திருக்கோம். அது வெது வெதுப்பான பால். அது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிருக்கிற ஈஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். இந்த ஈஸ்ட் அப்போ தான் புளிச்சு பொங்கி வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு பிசையணும். ஃபஸ்ட்டு நம்ம ஈஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஈஸ்ட் வந்து நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஈஸ்ட் வந்து கலந்து வச்சு மூடி வச்சுருந்தோம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஈஸ்ட் வந்து நல்லா பொங்கி வந்திருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பன்னுக்கு தேவையான மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மைதாவை ஒரு Bowl-இல் சேர்த்துட்டு அது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ஈஸ்ட்டும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். அது கூட உருக்கி வச்சுருக்கிற பட்டரும் சிறிதளவு உப்பு சேர்த்துட்டு மாவை வந்து நல்லா அடித்து பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு சாஃப்டான மாவாக நம்ம செஞ்சு வச்சுக்கலாம்.
பாருங்கள், நல்லா மாவு பிசைஞ்சாச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை அப்படியே வந்துட்டு இப்படி நல்லா ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு மேலே கொஞ்சம் பட்டர் தடவிட்டு தட்டு வச்சு மூடி ஒரு 2 மணி நேரம் அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் விட்டுறலாம். இது பொங்கி வரும்போது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. Bunbutter செய்கிறதுக்கு மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். மூடி வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாவை அப்படியே நம்ம பட்டர் தடவுன ட்ரேக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவை இப்படி நம்ம நடுவில் கட் பண்ணிக்கலாம். இதிலிருந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். நமக்கு எந்த சைஸுக்கு பன்னு வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம உருண்டையை எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த சைஸ்க்கு எடுக்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்போது இன்னும் நல்லா உப்பி வரும். அதனால் இந்த சைஸில் நம்ம இப்படி பிடிச்சிக்கலாம். நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனால கொஞ்சம் சின்னதாக கூட செஞ்சுக்கலாம். இது இப்படியே நல்லா வந்து விரிசல் இல்லாமல் நல்லா பிடிச்சிட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம பிசைஞ்ச மாவில் 10 பன்னு நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம். இந்த பண்ணை ஒரு ட்ரே வச்சு மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பன்னு செய்கிறதுக்கு மாவெல்லாம் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம். அது ஊறட்டும். அந்த டைமில் அதுக்கு ஃபில்லிங்கை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம பட்டர் வந்து எடுத்திருக்கோம். 150 gram butter, 150 gram icing sugar எடுத்திருக்கோம். 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் எடுத்திருக்கோம். இதை மூணையுமே சேர்த்துட்டு நல்லா விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லோ கலரில் இருக்கிற இது வந்து நல்லா ஒயிட் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இந்த பட்டரில் ஐசிங் சுகர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். க்ரீம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு அடித்து வச்சாச்சு. அடுத்ததாக நம்ம பண்ணை பொரித்து எடுத்துக்கலாம். பண்ணு வந்து ஊற வச்சு அரை மணி நேரம் ஆகிடுச்சு. நம்ம பொரிக்கிறதுக்காக இந்த மாதிரி பேன் எடுத்திருக்கோம். இதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பன்னு வந்து நல்லா உப்பி வரணும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அகலமான பாத்திரமாக இருந்தால் தான் பன்னு ஒரு 2-3 நம்ம வேக வைக்க முடியும். அதனால் இந்த பேன் எடுத்திருக்கோம். இதில் ஆயில் போட்டு லைட்டான சூடு தான் இருக்கணும். ரொம்ப ஹெவியாக சூடாகக்கூடாது. லேசான சூட்லேயே அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுக்கணும். பன்னு வந்து நம்ம பிடிச்சி வச்சு அரை மணி நேரம் ஆகிடுச்சு. பாருங்கள், எல்லாமே டபுள் ஆகிடுச்சு. பிடிச்சி வச்சதெல்லாம் நல்லா பெருசாகிடுச்சு. இதை இப்படியே வந்து மீடியமான ஹீட்டில் இருக்கக்கூடிய ஆயிலில், அதாவது ரொம்ப சூடு கம்மியாக இருக்கணும், அந்த ஆயிலில் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம பன்னு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பட்டர் பண்ணுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து பன்னு ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், எல்லா பக்கமே நல்லா கலராக நல்லா வெந்திருக்கு. இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற பட்டரை வந்து இதில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இந்த பன்னு மேலே கொஞ்சம் மெல்ட்டான பட்டரை வந்து அப்படியே நம்ம தடவி விட்டுறலாம். அப்போ தான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் சைனிங்காக இருக்கும். நல்லா சூடு ஆறணும். ஓகே, இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த பட்டரை வந்து நம்ம இப்போ இப்படி தடவிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பன்னுக்கும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து பட்டர் பன் வந்து நம்ம செஞ்சுருக்கோங்க. இதில் வந்து முட்டையும் சேர்க்கலை, ஓவன்லேயும் நம்ம வைக்கலை. ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம செஞ்சு முடிச்சிருக்கோம். நம்ம குழந்தைங்க பட்டர் பன் கேட்டாவோ இல்லை bunbutter ஜாம் கேட்டாவோ நம்ம வீட்லேயே இந்த மாதிரி பன்னு செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.